எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் அடிப்படையில் இலங்கையில் இருக்கின்ற அரச ஊழியர்களுக்கு எவ்வாறான சலுகைகள் கிடைக்க இருக்கிறது என்பதை ஒரே பார்வையில் பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே இது சம்பந்தமாக ஒரு வீடியோ நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதாவது அரசு ஊழியர்களுக்கான சம்பளங்கள் அதிகரிப்பு தொடர்பான ஒரு வீடியோவை நாங்கள் பதிவிட்டிருந்தோம். அதற்கு மேலதிகமாக இந்த வீடியோ மூலமாக நாங்கள் அரச ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்ற சகல சலுகைகள் தொடர்பாகவும் ஒரே பார்வையில் எங்களுடைய கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நோட்டிபிகேஷன் ஊடாக தொடர்ச்சியாக வீடியோ தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல நூற்றி பத்து பில்லியன் ரூபாய் நிதி வந்து அரசு ஊழியர்களுக்குரிய மீதமாக இருக்கின்ற முப்பத்தைந்து சதவீத சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதற்கு மேலதிகமாக மேலும் பல சலுகைகள் இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்ற பெருநாள் முற்பணம் உங்களுக்கு தெரியும், ஏப்ரல் மாதம் இந்த பெருநாள் முற்பண தொகை வந்து உங்களுக்கு வழங்கப்படுவதுண்டு. தற்போது பத்தாயிரம் ரூபாவாக காணப்படுகின்ற இந்த பெருநாள் முற்பணமானது எதிர்காலத்தில் பதினையாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் வட்டியற்ற இந்த முற்பணமானது அரசு ஊழியர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைய இருக்கிறது. அதோடு பார்க்கின்ற போது கல்வித்துறை சார்பாகவும் பல சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது கஷ்ட பிரதேசங்களில் சேவையாற்றுகின்ற ஆசிரியர்களுக்குரிய கொடுப்பனவு வந்து அலவன்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது தற்போது இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவாக காணப்படுகின்ற கஷ்ட பிரதேச பாடசாலை மற்றும் அதிகஷ்ட பிரதேச பாடசாலைகள்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாவால் அதிகரிக்கப்படுகின்ற போது நாலாயிரம் ரூபாவாக இந்த கஷ்ட பிரதேச பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களுக்குரிய கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது மேலும் அரச பாடசாலைகளோட நிர்வாக அதிபர்களுக்குரிய நிர்வாக கொடுப்பனவுகள் வந்து மேலும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு ரயில்வே கடவைகளில் சேவையாற்றுகின்ற ஊழியர்களுக்குரிய சம்பளங்களும் அவர்களுக்குரிய கொடுப்பனவுகளும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இடர்கால கடன்கள் உங்களுக்கு தெரியும், இடர்கால கடன்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கு முன்பு உச்சமாக ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் பெறக்கூடியதாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில வந்து இந்த தொகை வந்து நான்கு லட்சம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாகவும் இந்த சலுகையை தொடர்ந்து வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் நான்கு லட்சம் ரூபாய் இடர் கடன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகள் அரசு ஊழியர்களுக்கு காணப்படுகிறது. அத்தோடு ஆதன கடன்கள், உங்களுக்கு தெரியும், அரச ஊழியர்கள் வந்து வீடுகளை கட்டுவதற்கான காணி அல்லது வீடுகளை திருத்தி அமைப்பதற்கான கடன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வசதிகள் காணப்படுகிறது. நான்கு சதவீத வட்டியின் அடிப்படையில் இந்த நீண்ட கால கடன் வழங்கப்படுகிறது. இந்த ஆதன கடன்களை பெற்றுக்கொள்வதற்கான மேலும் பல வசதிகளும் வாய்ப்புகளும் இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உச்ச வட்டி, அதாவது நான்கு சதவீத வட்டிக்கு கூடுதலான ஒரு தொகையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படுகிறது. இது சம்பந்தமாக பலர் மேலும் தகவல்களை எதிர்பார்த்திருக்கிறார்கள். இந்த ஆதன கடன் அல்லது சொத்து கடன் தொடர்பாக நாங்கள் தனியான ஒரு வீடியோ ஒன்றை உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அந்த வீடியோவில் நாங்கள் அது சம்பந்தமாக விரிவாக பார்ப்போம். அதாவது ஆதன கடன்களை கூடு பெரிய தொகை ஒன்றை பெற்றுக்கொள்வதற்குரிய வசதிகள் இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் இந்த வீடியோ மூலமாக வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், அதாவது ஜனவரி முதல் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தின் ஊடாக இலங்கையில் இருக்கிற அரச ஊழியர்களுக்கு எவ்வாறான சலுகைகள் கிடைக்க இருக்கிறது என்பதை நாங்கள் ஒரே பார்வையில் பார்த்திருந்தோம். இந்த தகவலானது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே இதனை ஷேர் செய்து எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.